நாகர்கோயிலில் இருக்கிற ஒரு ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல் ஆபத்தான மருத்துவ கழிவுகளை வந்து எல்லோ பேக்ல கட்டாம கிரீன் பேக்ல கட்டி டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டா, ஆமா, இது அவ்வளோ பெரிய பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா, ஆபத்தான மருத்துவ கழிவுகள் அதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணப்படலை அப்படின்னா அது என்வாயன்மெண்ட்டுக்கும் சரி, அதை ஹேண்டில் பண்ற பீப்புளுக்கும் ஒரு மிக மிக டேஞ்சரஸான ஒரு விஷயமா இருக்கும். அதையும் தாண்டி அது பல நோய்களை பரப்புறதுக்கான காரணியாகவும் அது மாறிடுது. நாகர்கோயிலில் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணப்பட்ட கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து பயோமெடிக்கல் வேஸ்ட்டை ட்ரை வேஸ்ட்டோட சேர்த்து அவங்க வந்து டிஸ்போஸ் பண்றாங்க. போன சாட்டர்டே அன்னைக்கு கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிரீன் பேக்ல நார்மல் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் வில்லுக்குறி பேரூராட்சிக்கு எல்லா பேக்ஸையுமே வந்து எடுத்துட்டு வர்றாங்க. அங்க வந்து கிரீன் பேக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் தெரியுது அது வந்து ஒரு ஹசார்டஸ் மெடிக்கல் வேஸ்ட் அதுக்குள்ள இருந்தது அப்படிங்கிறத. நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த பேக்கை வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்களோட பேர் ஹேண்ட்ல செக்ரிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊழியர்கள் யாருக்குமே போதிய எந்த உபகரணமுமே இல்லை. சிரிஞ்சஸ், யூஸ்ட் காசஸ், எக்ஸ்பயர்டான மெடிசின்ஸ், மற்ற பயோமெடிக்கல் வேஸ்ட் எல்லாமே இருக்குது. இதோடைய ஆபத்து தன்மை தெரியாமல் பேரூராட்சி நிர்வாகம் இந்த தூய்மை பணியாளர்களை இந்த பணிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியினர் வில்லுக்குறி பேரூராட்சியை முற்றுகையிட்டு அந்த எல்லா பயோமெடிக்கல் வேஸ்ட்டையும் திருப்பியும் ரீபேக் பண்ண வச்சு கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அனுப்பிவிட்டோம். அப்ரூவல் வாங்கும் பொழுதே எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் வாங்குற மாதிரி இவங்களும் மெடிக்கல் வேஸ்ட் டிஸ்போசபிள் மேனேஜ்மெண்ட்கான அப்ரூவலை வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு புதிய ஹாஸ்பிட்டல் ஒன்றும் இல்லை, ஐந்து நாடுகளில் இருபத்தி மூன்று கிளைகளோட ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க். அப்படி இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவ கழிவுகளை எப்படி அவங்களுக்கு டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொன்னா நம்ம நம்புற இடத்துல இல்லை. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருந்தும் ஏன் அவங்க வந்து தமிழ்நாட்டையும் கன்னியாகுமரி மாவட்டத்தையும் டம்ப் யார்டா பாக்குறாங்க? அப்ப யார் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க? எந்த அதிகாரிகள், எந்த அரசியல்வாதிகள் இதுக்கு பின்புலனா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. எல்லா ஹாஸ்பிட்டலுமே அவங்களுடைய அப்ரூவல் வாங்கும் பொழுது எந்த காமன் பயோமெடிக்கல் வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டியோட அவங்க வந்து கான்ட்ராக்ட் சைன் அப் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணப்பட்ட அந்த ஃபெசிலிட்டிக்கு தான் அவங்களுடைய பயோமெடிக்கல் வேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து அனுப்பி விடணும் அப்படிங்கிறது தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் அண்ட் ஆர்டர் கூட. கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இந்த ஒரு பயோமெடிக்கல் வேஸ்ட்டை வந்து அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிக்கு ஏன் அனுப்பலை? இவங்களுக்கு கான்ட்ராக்ட் இருக்குதா இல்லையா? ஏன் இவங்க வந்து ஒரு நார்மல் வேஸ்ட் மாதிரி கிரீன் பேக்ல போட்டு அதை வந்து ஒரு பேரூராட்சி நிர்வாகத்துக்கு அனுப்பி விடுறாங்க? இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வர்றது pollution control board of the state and the district. இப்போ கேள்விக்குறியான விஷயம் என்ன அப்படின்னா, கிம்ஸ் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு இது நடக்கும் பொழுது? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அரசியல் என்ன? ஏற்கனவே கேரளால இருந்து மெடிக்கல் வேஸ்ட் வந்து எக்கச்சக்கமா நம்மளுடைய மாவட்டத்துக்கும் சரி நம்மளுடைய மாநிலத்துக்கும் சரி வந்து கொட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை பல கட்ட போராட்டங்கள் மூலமாக நம்ம தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கும் பட்சத்தில் கிம்ஸ் மாதிரியான ஒரு பெரிய பிராண்ட் இந்த வேலையை திருப்பி பண்றது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்குது. எப்படி அப்படின்னா, கிம்ஸ் ஒரு சிங்கிள் ஹாஸ்பிட்டல் கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கிற ஹாஸ்பிட்டல். அப்போ நம்மளுக்கு என்ன ஒரு பயம் வருது அப்படின்னா, இது நாகர்கோயில்ல இருக்கிற கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுடைய பயோமெடிக்கல் வேஸ்ட் மட்டும்தானா, இல்ல அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற கேரளால இருக்கிற மற்ற பிரான்ச்சஸ்ல இருக்கிற மருத்துவ கழிவுகளையும் இந்த கிம்ஸ் நாகர்கோயில்ங்கிற பேர்ல அவங்க நம்மளுடைய மாவட்டத்துல டம்ப் பண்றாங்களா? ஒரு அரசோட கடமை அப்படிங்கிறது வந்து வெறும் லைசன்ஸ் கொடுத்துட்டோம் ஹாஸ்பிட்டல் ஆப்ரேட் பண்றதுக்கு அப்படிங்கிறதோட நிக்கிறது இல்லை. அவங்க அந்த ப்ரொசீஜரை கன்சிஸ்டண்டா ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ண வேண்டியதும் இந்த லோக்கல் பாடியுடைய ஒரு நிர்வாக கடமை. ஆனா இது அவங்க சரியா செய்யறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒரு மனு கொடுத்திருக்கிறோம். ரெண்டு விஷயமா, ஒன்னு கிம்ஸ் அப்படிங்கிறது ஒரு வெட்லேண்ட்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல், இன்னொன்னு இந்த வேஸ்ட் அவங்க எப்படி வந்து இம்ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் முன்னிறுத்தி மனுவை இன்னைக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி இதோடு விட போறது கிடையாது. தீர்வு வர்ற வரைக்கும் இந்த பிரச்சனையை மக்களோடு நின்று நாங்க போராடுவோம்.